அதுதான் 8000 கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேப்பா.
இதில் மேலே அதுக்கு இன்னும் பொம்பளை வாங்கி போகிறாங்க பேர் வீட்டு சாப்பாடு போட்டு ரவுண்டாக 10 ரூபா கொடுத்துக்கிறாங்க.
ம். 10,000மாவா?
இதெல்லாம் நீ இப்படி பகலில் போட்டு இது எங்களுக்கு கிடையாதுன்னு நான்.
ஆ 10,000 கொடுத்தாங்க.
இது நீ எப்படின்னா வாங்கி கொடுத்துருமா, எப்படின்னா வாங்கி கொடுத்துன்னு வீட்டுக்கு போய் சாப்பாடு போட்டுலாம் குத்தி இது பண்ணிக்கிறான். அவங்களால தான் ஏறினதே இப்போது.
ஆ
ம் எங்கள் ஊரில் பொம்பளைங்க பண்ணது நான் தான் முக்கால்வாசி ஏறினதே அவன்.
10,000மா? எதுக்கு? எது என்ன வாங்கி கொடுக்குது 10,000 வாங்கிக்கிறாரா?
முதியோர் துட்டு அவங்களே தானே பொம்பளைங்களே தானே ஏற்றி விட்டுருக்காங்க.
முதியோர் காசு. ஆ
சரி நான் கொடுக்குறது நான் நீ எவ்வளோ கேட்குற சொல்லு, நான் கொடுத்துட்டு எனக்கு துட்டு கொடுத்துரு, துட்டு வாங்கி எனக்கு கொடுத்துரு.
ஆ ஆ ஆ ரவிச்சந்திரனா?
ம் இல்லை யார்
ஆ ஆ ரவிச்சந்திரன் கேட்குறாரா இல்லை மணிகார் கேட்குறாங்களா?
அவன் அவங்க பொம்பளைங்க இப்போ வீட்டில் இல்லாங்கன்ற எங்கள் ஊரில்.
ம் ம்
இப்போ எனக்கு முதியோர் துட்டு எழுதி போடுன்னு கேட்குறான்னு வச்சியா, எனக்கு கொடுக்கறதுக்கு கொடுத்தீங்கன்னா நான் எழுதி போடுறேன் அப்படின்னுறான்.
ம் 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 ம்
சரி நீ எவ்வளோ கேட்குற சொல்லுன்றாங்க.
ஆ
எத்தனை இல்லை 10,000 இல்லை 9,000 கொடு அப்படின்னுறான்.
ம் ம்.
நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு போட்டு சரி இந்த நாளைக்கு வா.
சாப்பாடு போட்டு நீங்கள் 8,000 கொடுக்குறீங்க, 10,000 கொடுக்குறீங்களா?
நான் சாப்பாடெல்லாம் போடல, என் உடல் போகிறது தெரியல, இதுமாதிரி நின்று பேசி போவேன் தம்பி.
ஆ ஆ ஆ
என் வீட்டு வாசல்ல உட்கார வச்சதில்லை. இல்லை இந்த அன்றைக்கி மணிகர் ஆஃபீஸ்ன்னு சொல்கிறேன், அன்றைக்கி மையம் அன்றைக்கி வந்தாங்கன்னு சொல்கிறேனே, அந்த தண்ணி வெள்ளம் போகிறது பார்த்துட்டு கேன் எடுத்துகிட்டு எல்லாரையும் வர வச்சிட்டோம் அதிகாரிங்களை.
ஆ ம் ம்.
அன்றைக்கி தான் அப்புறம் மணிகரம்மாலாம் வந்து தான் வீட்டாண்ட பேசியிருந்தாங்க கொஞ்ச நேரம்.
மணியரம்மா என்ன சொன்னாங்க அதுக்கு?
நான் போட்டு கொடுத்துரும்பா, நீ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவ.
ம் ம். அவங்க காசு எதுனா கேட்டாங்களா?
அவங்க எதுவும் கேட்கல, அவங்க தான் சொல்கிறாங்க என் கையில் 10 பைசா காட்டல,
ஆ ஆ ம்.
இவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க,
8,000 ரூபாயில அவங்களுக்கு எதுவும் கொடுக்கல. ம் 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 ம்.
இவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, இந்தமாரி அப்படின்னு. சரி என்ன மேடம் சரி அப்படின்னா பார்த்து கொடுங்க. என் வீட்டில் கூட 2 வருஷம் ஆகுது.
எத்தனை மாதம் ஆகுது நீங்கள் கொடுத்துப்பா? 2 வருஷமா? 2 வருஷம் ஆகி எதுவும் இன்னும் இது பண்ணல.
திருப்பி தான் திருப்பி ஆன்லைனில் பதிவு பண்ணி விட்டுக்கிறேன் திருப்பின்றேன்.
ஆ ஃபஸ்ட்டு பதிவு பண்ணுதே?
ஆ
ஃபஸ்ட்டு பதிவு பண்ணுதே?
வேலைக்கு இல்லை. திருப்பி ரெண்டாவது தான் இவன் பண்ண சொன்னாங்க.
ஆ ஆ
திருப்பி பதிவு பண்ணி தான் அந்த இதெல்லாம் அப்படியே வச்சுக்கிற சீட்லாம் வீட்டில் இருக்குது,
ஆ ஆ ம்
பத்திரமா ஒயிட் சீட் மாரி இருக்கா, அதை அப்படியே வச்சுக்க சொல்லிட்டாங்க மணிகரம்மா.
ம்
அதுதான் அப்படியே வச்சுங்கிற வீட்டில்.
ம். அதை பற்றி இதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல அவர். போல் வாங்கி கொடுத்துறேன்ப்பா, இல்லை காசு கொடுத்துறேன்னு கூட சொல்லல.
இதான் சொல்கிறேன் மையா நீ சொன்னன்றேனே, அவங்க கொடுத்த காசை நான் கொடுத்துருவேன் திருப்பி அப்படின்னு தான்.
ம்
எனக்கு வேணாம், எனக்கு துட்டை வாங்கி கொடுத்துருங்கோ
ம் ம் ம்.
அப்படின்னு பிறகு தான் கம்முன்னு விட்டாங்க.
சொல்லுப்பா. அது கூட 10,000 கொடுத்துறீங்களாப்பா? அது இல்லாமல் இவர் 8000 கொடுத்துக்கிறாராம்.
8,000னா 10.
இன்னும் நம்ம ஊரில் வந்து 10,000லாம் கொடுத்துக்கிறாங்களாம் சாப்பாடு போட்டு.
அதுக்கு முன்ன வாங்கணுமாடா?
என்னப்பா என்ன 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 கூலி ஆள் வேலை செய்கிறான் அவன். அவன் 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 செய்கிற வேலைக்கு 10,000, 8,000, திரும்பி ஒரு முதியோர் பென்ஷனு ஒரு.
ஆ கேளு. ஆ.